வணக்கம் நண்பர்களே. யுகோஸ்லேவியா ஒரு காலத்தில் சோசலிச நாடாக அல்லது பலர் குறிப்பிடுவது போன்று ஒரு கம்யூனிச நாடாக இருந்தது என்பது எங்களில் பலருக்கு எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் அல்லது அந்த கம்யூனிச அரசியல் அமைப்பு எப்படி வேலை செய்தது, இது போன்ற விடயங்களை நாங்கள் பார்த்திருக்க மாட்டோம். ஏன் குரோவாசியா போன்ற முன்னாள் சோ சோசலிச யுகோஸ்லேவியாவிலிருந்து பிரிந்து சென்ற குடியரசுகளில் வாழும் இளைய தலைமுறையை சேர்ந்த மக்களுக்கும் அது பற்றி பெரிதாக ஒன்றும் தெரியாது. அவற்றை காட்சிப்படுத்துவதற்காக இந்த மியூசியத்தை Dubrovnik நகரத்தில் அமைத்திருக்கிறார்கள். Dubrovnik நகரத்தின் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த மியூசியம் அமைந்திருக்கிறது. இந்த மியூசியம் அமைந்திருக்கும் கட்டிடமானது ஒரு காலத்தில் தொழிற்சாலையாக இயங்கி வந்தது. ஆனால் தொண்ணூறுகளுக்கு பிறகு இந்த தொழிற்சாலை இயங்கவில்லை. ஏனென்றால் அப்பொழுது யுகோஸ்லேவியா அல்லது குரோவாசியா முதலாளித்துவ பொருளாதாரத்தை தழுவிக்கொண்ட பின்னர் இந்த தொழிற்சாலையை எடுத்து நடத்துவதற்கு யாரும் முன்வரவில்லை. தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் குரோவாசியா யுகோஸ்லேவியாவிலிருந்து பிரிந்து செல்வதற்கான யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. அனைவரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த யுத்த காலத்தில் இந்த தொழிற்சாலையில் ஆயுதங்கள் தயாரித்திருக்கிறார்கள். தேசியவாதிகளின் மொழியில் சொன்னால் குரோவாசியாவின் தேசிய இன விடுதலை போராட்டத்திற்கு இந்த தொழிற்சாலை மிகப்பெரிய பங்களிப்பை வழங்கியிருக்கிறது. இருந்தாலும் யுத்தம் முடிந்த பின்னர் அது கவனிக்கப்படாமல் கைவிடப்பட்டிருக்கிறது. மூச்சுக்கு முன்னூறு தடவை தேசியம் இன உரிமை என்று பேசிக்கொண்டிருந்தாலும் தேசியவாதிகள் ஆட்சிக்கு வந்த பின்னர் முதலாளித்துவ பொருளாதாரத்தை தான் பின்பற்ற வேண்டும். முதலாளிகளை பொறுத்தவரையில் அவர்களுக்கு தேசியமும் கிடையாது, இனமும் கிடையாது. அவர்கள் தமக்கு எங்கே அதிக லாபம் வருகிறது என்று தான் பார்ப்பார்கள். ஆகவே இந்த தொழிற்சாலை தேசிய இன விடுதலை போராட்டத்திற்கு எந்தளவு பங்களிப்பை வழங்கியிருந்தாலும் இதில் லாபம் கிடைக்காது என்பதால் அதனை கைவிட்டு விட்டார்கள். தொழிற்சாலை இயங்காதபடியால் அங்கு வேலை செய்து வந்த தொழிலாளர்களுக்கு வேலையும் இல்லாமல் போய்விட்டது. யுத்தம் முடிந்த பின்னர் குரோவாசியா அதிக வருமானம் ஈட்டித்தரும் சுற்றுலாத்துறையை நோக்கி தனது முழு கவனத்தையும் செலுத்தியது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை கவரும் நோக்கில்தான் யுகோஸ்லேவியாவின் கம்யூனிச கடந்த காலத்தை காட்சிப்படுத்தும் இந்த மியூசியமும் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்திலிருந்து வருவோம். யுகோஸ்லேவியாவின் கம்யூனிஸ்ட் கட்சியும் பிற கம்யூனிஸ்ட் கட்சிகளைப் போன்றுதான் மார்க்சிய லெனினிச சித்தாந்தத்தின் அடிப்படையில் கட்டியெழுப்பப்பட்டது.
இரண்டாம் உலகப் போர் வரையில் யுகோஸ்லேவியா ஒரு மன்னராட்சிக்கு உட்பட்ட நாடாக இருந்தது. இருப்பினும் குறிப்பிட்ட அளவில் அங்கே பொது தேர்தல்களும் நடத்தப்பட்டிருக்கின்றன. இந்த பொது தேர்தல்களில் கம்யூனிஸ்ட் கட்சியும் குறிப்பிட்ட அளவு ஆசனங்களை பெற்றிருக்கிறது. சில இடங்களில் அவர்களுக்கு பெரும்பான்மை மக்களின் ஆதரவு இருந்திருக்கிறது. இந்த விவரங்களையெல்லாம் அந்த மியூசியத்திலேயே குறிப்பிட்டு எழுதியிருக்கிறார்கள். ஆகையினால் நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளலாம். இந்த மியூசியமானது கம்யூனிச கடந்த காலத்தை எதிர்மறையாக மட்டும் காட்டுவதற்காக உருவாக்கப்படவில்லை. அந்த காலத்தில் பல நல்ல விடயங்கள் நடந்திருக்கின்றன, அல்லது இவற்றை நேர்மையாக பேச வேண்டும் என்பதற்காகவும் இந்த மியூசியம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் தொண்ணூறுகளுக்கு பிறகு அதி தீவிர தேசியவாதம் பேசிய குரோவாசியாவில் இந்த மியூசியம் அமைந்திருக்கிறது என்பது ஆச்சரியத்திற்குரியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஆண்டளவில் கம்யூனிஸ்டுகள் ஆட்சியை கைப்பற்றும் வரையில் யுகோஸ்லாவியாவில் அத்தனை குடியரசுகளில் வாழும் மக்களில், அதாவது பெரும்பான்மையாக எண்பது சதவீத மக்களுக்கு எழுத வாசிக்க தெரியாது. அந்த காலங்களில் உலகில் எந்த நாட்டிலும் அனைவருக்குமான கல்வி என்ற விடயமே கிடையாது. பணம் இருப்பவர்கள் மட்டும்தான் பாடசாலைக்கு சென்று கல்வி கற்க முடியும். நாட்டுப்புறங்களை சேர்ந்த ஏழை மக்கள் மிகவும் கடினமான நிலையில் விவசாயத்தை நம்பி வாழ்ந்து வந்தார்கள். நகர்ப்புறங்களிலும் தொழிலாளர்கள் வறுமையில் தான் வாடினார்கள். இப்படியான ஒரு காலகட்டத்தில், இப்படியான சமூகத்தில் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி வளர்ச்சியடைந்ததில் எந்த ஆச்சரியமும் இல்லை. அதற்காக இரண்டாம் உலகப் போர் வரைக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிக்குத்தான் பெருமளவு மக்கள் ஆதரவு இருந்தன என்று சொல்ல முடியாது. அந்த காலத்தில் வேறு பல கட்சிகளும் இருந்தன. பெருமளவில் தேசியவாதம் பேசும் கட்சிகள் தான் இன்றுள்ள ஒவ்வொரு குடியரசிலும் உருவாகியிருந்தது. மக்களின் உணர்ச்சியை தூண்டி குறுந்தேசியவாதம், மதவாதத்தை பரப்பிய கட்சிகள் தான் பெருமளவில் மக்கள் ஆதரவை பெற்றிருந்தன அந்த காலத்திலும். ஆனால் இரண்டாம் உலகப் போர் நடந்த காலத்தில் அவர்கள் இனப்படுகொலைக்கு இட்டு சென்றார்கள். ஆமாம், இரண்டாம் உலகப் போர் தொடங்கிய பின்னர் இந்த தேசியவாதிகள் மிக கொடூரமான பாசிசவாதிகளாக காட்சியளித்தார்கள். அவர்கள் எதிரி இனத்தை சேர்ந்த மக்களை இனப்படுகொலை செய்தார்கள். இது அங்கே மாறி மாறி நடந்தது. குரோவாசியார்கள் தமது எதிரி இனமாக கருதிய சேர்பியர்களை இனப்படுகொலை செய்தார்கள். சேர்பியர்கள் தமது எதிரி இனமாக கருதிய குரோவாசியர்களை இனப்படுகொலை செய்தார்கள்.
இதற்கிடையே யுகோஸ்லேவியாவை ஆக்கிரமித்திருந்த ஜேர்மன் நாசி படைகளும் இத்தாலிய பாசிச படைகளும் தமது பங்குக்கும் அங்கு வாழ்ந்த மக்களை இனப்படுகொலை செய்தார்கள். இனப்படுகொலை செய்வதைத் தவிர வேறொன்றையும் அறிந்திராத தேசியவாத இயக்கங்களை மீது அதிருப்தி கொண்ட அல்லது வெறுப்புற்ற யுகோஸ்லேவியா மக்கள் மெல்ல மெல்ல கம்யூனிஸ்டுகள் பக்கம் தமது கவனத்தை திருப்பினார்கள். இவ்வாறு தான் கம்யூனிஸ்டுகளுக்கு அங்குள்ள மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரித்தது. உண்மையில் அன்றைய காலத்தில் யுகோஸ்லேவிய கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான் அங்கு வாழ்ந்த அத்தனை தேசிய இன மக்கள் மத்தியிலும் ஆதரவு தளத்தை கொண்டிருந்த ஒரே ஒரு கட்சி. இரண்டாம் உலகப் போர் முடிந்து யுகோஸ்லேவியாவின் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட கம்யூனிஸ்டுகள் தமது ஆட்சியை நிலைநாட்டிய பின்னர் எதிரிகளுடன், அதாவது ஜெர்மன் நாசிகளுடன் ஒத்துழைத்தார்கள் என்ற குற்றச்சாட்டில் பல தேசியவாத தலைவர்களை பிடித்து சிறையில் அடைத்தார்கள். சில நேரம் புத்திஜீவிகள் தேசியவாத கருத்துக்களை பரப்பியிருந்தால் அவர்களையும் பிடித்து சிறையில் அடைத்தார்கள். சில மதகுருக்கள் நாசி படைகளுடன் சேர்ந்து இயங்கினார்கள். அவர்களையும் கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். இந்த குற்றச்சாட்டுகளில், அதாவது நாசி ஆக்கிரமிப்பாளர்களுடன் சேர்ந்து இயங்கினார்கள் என்ற குற்றச்சாட்டில் உண்மை இல்லாமலும் இல்லை, அவ்வாறு நடந்திருக்கிறது. குரோவாசியாவை சேர்ந்த கத்தோலிக்க மத தலைவர்கள் நாசி படைகளுடன் சேர்ந்து இயங்கியது மட்டுமல்லாது இனப்படுகொலைக்கும் ஆதரவளித்தார்கள். இந்த குற்றச்சாட்டுகளின்படி அவர்கள் தண்டிக்கப்பட்டதில் எந்தவித ஆச்சரியமும் இல்லை. சரி, அரசியலை ஒரு பக்கம் ஒதுக்கி வைத்துவிட்டு யுகோஸ்லேவியாவில் வாழ்ந்த மக்களின் வாழ்க்கை தரம் எப்படி இருந்தது, அவர்களது அன்றாட வாழ்க்கை எப்படி நடந்து கொண்டிருந்தது என்பதை இங்கே பார்ப்போம். சோசலிச யுகோஸ்லாவியாவில் வாழ்ந்த மக்களும் உலகின் பிற பாகங்களில் வாழ்ந்த மக்களைப் போன்றுதான் சாதாரண வாழ்க்கை வாழ்ந்து வந்தார்கள். என்ன செய்வது, இதையெல்லாம் மியூசியத்தில் வைத்துதான் காட்சிப்படுத்த வேண்டியிருக்கிறது. அந்தளவு தூரம் மேற்குலக நாடுகளில் இரும்பு திரைக்கு பின்னால் மக்கள் கடும் துன்பத்தை அனுபவித்தார்கள், கஷ்டத்தை அனுபவித்தார்கள், அவர்கள் சர்வாதிகாரத்தின் கீழ் வாழ்ந்தார்கள் என்றெல்லாம் பிரச்சாரம் செய்திருக்கிறார்கள். ஒரு சாமானிய குடிமகனின் வீட்டின் உட்புறம் எப்படி இருந்தது? பெண்கள் என்ன மேக்கப் சாதனங்களை பாவித்தார்கள்? பள்ளிக்கூட சிறுவர்கள் என்னென்ன பாடப்புத்தகங்களை பாவித்தார்கள்? மற்றும் தொலைக்காட்சிகள், தொலைபேசிகள், இப்படி சாமானிய மக்களின் பாவனை பொருட்கள் எல்லாம் அந்த மியூசியத்தில் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, சாதாரண மக்கள் தமது வீடுகளில் நடந்த கொண்டாட்டங்களின் பொழுது எடுத்த புகைப்படங்கள் மற்றும் அவர்கள் சுற்றுலா செல்லும் பொழுது எடுத்த புகைப்படங்கள், வேலைத்தளங்களில் எடுத்த புகைப்படங்கள், இப்படி பல புகைப்படங்களையும் அங்கே காட்சிக்கு வைத்திருக்கிறார்கள். இதன் மூலம் அவர்கள் சொல்ல விரும்புவது என்னவென்றால், மேற்குலக நாடுகளில் பிரச்சாரம் செய்யப்பட்டதின்படி சோசலிச நாட்டில் வாழ்க்கை தரம் அந்தளவு மோசமாக இருக்கவில்லை. அனைவருக்கும் வேலை வாய்ப்புகள் இருந்தன, அனைவருக்கும் கல்வி கற்கும் வாய்ப்புகள் இருந்தன, அனைவருக்கும் இலவச மருத்துவ வசதிகள் கிடைத்தன. அன்று வாழ்ந்த மக்களுக்கு கிடைத்த மாத வருமானமானது மேற்குலகை போன்று ஆடம்பர வாழ்க்கை வாழ்வதற்கு போதுமாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஓரளவு வசதியாக அவர்கள் வாழ முடிந்தது. விடுமுறைக்கு வேறு இடத்துக்கு பய சுற்றுலா சென்று அங்கு பொழுதைக்கு நல்லபடியாக கழிக்க முடிந்தது. கிறிஸ்மஸ், ஈஸ்டர் போன்ற கிறிஸ்தவ மத பண்டிகைகள் சோசலிச அரசால் அங்கீகரிக்கப்படவில்லை. அன்றிருந்த கலண்டரை பார்த்தீர்களானால் எந்த ஒரு மத பண்டிகைக்கும் விடுமுறை அறிவிக்கப்படவில்லை. ஆனால் சாதாரண பொதுமக்கள் தமது வீடுகளில் பண்டிகை கொண்டாடுவதற்கு எந்த தடையும் இருக்கவில்லை. மதம் என்பது மக்களின் தனிப்பட்ட விடயம். மதம் அரசியலில் தலையிடக்கூடாது. அரசும் மதத்தை கட்டுப்படுத்தாது. ஒரு மதச்சார்பற்ற நாடு எப்படி இயங்க வேண்டும் என்பதற்கு முன்னாள் சோசலிச யுகோஸ்லேவிய குடியரசு ஒரு சிறந்த உதாரணம். உண்மையை சொன்னால் சோசலிச அரசு எந்த இனத்திற்கும் எந்த மதத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்காத காரணத்தினால்தான் பல்லின மக்கள் வாழும் ஒரு நாட்டில் இனப்பிரச்சினை வரவிடாமல் பார்த்து கொள்ள முடிந்தது. என்றைக்கு சோசலிச குடியரசு இல்லாமல் போனதோ அன்றிலிருந்து இனப்பிரச்சினை மீண்டும் தலை தூக்கத் தொடங்கிவிட்டது.